நான் உங்களை கூப்பிடல மாமா வேற வேற விஷயம் பேசணும் எதுக்குமா கூப்பிட்ட வர வர என்னால நீங்க அனுபவிக்கிற கஷ்டங்களை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமாமா தயவு செஞ்சு நீங்க ஒரு சின்ன வீடு வச்சுக்கோங்க நீ என்ன பேசுற யாருக்கிட்ட பேசுற இதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் பேசுறியா ஒரு குடும்ப பொம்பள வாயில இப்படி ஒரு வார்த்தை வரலாமா இருக்கிற வீடை இடிக்கிறதை விட புதுசா ஒரு வீடு கட்டிக்கிறதுல தப்பில்ல மாமா இன்னொரு நாலு நாள் நீங்க அந்த கேரளா பொண்ணு பின்னாடி சுத்தி அத நாலு பேர் பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை அந்நியமா சீரழிஞ்சு போயிடும் என் புருஷ இன்னொருத்தன் பொண்டாட்டியை கெடுத்துட்டாருங்கிறத விட இன்னொரு பொண்ணை பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்காருன்னு பேர் வந்தா அது கொஞ்சம் கௌரவமா இருக்கும் நீ ஆயிரம் சொல்லு என்னதான் இருந்தாலும் ஒரு குடும்ப பொண்ணு வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வர்றத என்னால ஜீரணிக்கவே முடியல கண்ணகியும் ஒரு குடும்ப பொம்பளை மாமா அவ புருஷன் என் நேரமும் மாதவி வீட்டுலதான் இருப்பாருன்னு அவளுக்கு நல்லா தெரியும் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு திரும்பி வந்ததும் செலவுக்கு காசு இல்லாம தான் வந்திருக்காருன்னு நினைச்சு அவ கால்ல இருக்கிற செலம்ப கழட்டி கொடுக்கலையா நலாய் நீ கற்பு சொல்றீங்க அவ புருஷன் பேசி வீட்டுக்கு போகணும்னு சொன்னதும் அவளே கொண்டு போய் விடலையா நீ சொல்றதெல்லாம் நியாயமா தான் இருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி நல்ல புருஷனுக்காக எப்பேற்பட்ட தியாகத்தை செய்வா அப்படிங்கிற ரீதியில சொல்ற ஆனா சின்ன வீடு வைக்கிறதுங்கறது நினைச்சுன்னு கிடைச்சு இதெல்லாம் கதைக்கு ஓகேமா நடைமுறைக்கு சாத்தியமா என்ன நடக்காதது எதுவும் கதையா வராது மாமா எனக்கு டிபி கேன்சர் இந்த மாதிரி ஏதாவது கொடுமையான வியாதி இருந்தா நானே உங்களுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து ஓரறிய கல்யாணம் பண்ணி வச்சுதானே ஆகணும் எனக்கு அது மாதிரி ஒரு குறை இருக்கிறதா நான் நினைச்சுக்கிறேன் உனக்கு எந்த குறையும் இல்ல பாங்க டிபி கேன்சர் நீ ஏன் எதுக்கு என்ன பொய் தப்பா நினைச்சிட்டு இருக்கிற என்ன ராத்திரி ஒன்னு தான் walkயா ஒரு பெரிய பகல் இல்ல ಅದில எல்லா சந்தோஷமும் கிடைக்கும் என்ன என்ன நேர்மா நான் வீட்டுக்குள்ளே சுத்தி சுத்தி வந்துட்டேன்னா கிணத்தவள நான்கு பேரை انا தப்பா பேசுவாங்க that's <laughs> why i am feeling என்ன நேர்மா வீட்லயே சாப்பிடுற ஒரு வாய்க்கு ஒரு நாளைக்கு ஒரு ஹோட்டல் ஏறி சாப்பிடலாம்னு ஆசை இருந்து தான் செய்யும் அதுக்காக என்ன நேர்மா ஹோட்டல்ல சாப்பிட்டு இருந்தா உடம்பு கெடதல்ல எனக்கு தெரியாது எனக்கு எதுக்கு ரெண்டு ஃபேன் உன்னை விடவா எனக்கு ஃபேன் முக்கியா தலகானி கூட ரெண்டு இருக்கே நம்ம ஜாதகமே சரியில்லை எல்லாம் ரெண்டு ரெண்டா இருக்கு முருகன் இஷ்ட தெய்வமா கும்பிடுறதுனால எல்லாம் அதே மாதிரி ஆயிடுச்சு பாக்கியலட்சுமி இந்தா இதை காலுக்கு வச்சுக்கோ இதை போத்திக்கோ போத்திக்கோமா மாமா ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு டோக்கன் வாங்கணும் பில் கொடுக்கணும் ஆனா இது வீடு மாமா இதையெல்லாம் லஞ்சமா கொடுத்து இதையும் ஹோட்டலாக்கிடாதீங்க ப்ளீஸ்

இங்க பொது நம்பர் வந்து ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சு இப்போ வந்து பழைய நம்பரை கேட்டா யாருக்கு ஞாபகம் இருக்கும் என்னைய யார கேட்டாலும் மரகதாம்பால் அம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு தெரியலங்கிறீங்க காலையில இருந்து அலைஞ்சு அலைஞ்சு ஸ்கூட்டர்ல வேற பெட்ரோல் தீர்ந்து போச்சு பெட்ரோல் பங்க் பக்கத்துல தான் இருக்கு அது வேணாம் சார் மரகதாம்பால் அம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க தேவையில்லாதுக்கெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி மண்டைய பாரு போய் வேலையை பாரு போய என்ன உங்களை அந்த அக்கா கூப்பிடுறாங்க விஷயங்க பழைய நம்பர் என்ன சொன்னீங்க பதினெட்டு என் பின்னடி வாங்க பழைய பாத்திரம் புடவை பழைய பாத்திரம் புடவை என் பின்னலவா பழைய பாத்திரம் நீங்களும் அவரும் இங்க இருக்க நீங்க மட்டும் வாங்க வாங்க உட்காருங்க வயசு ஐம்பத்தஞ்சு சும்மா அதே பாட்டு பாடிட்டு இருக்கீங்களே ரெண்டு நிமிஷம் உட்காருங்க நான் இப்ப வந்துடுறேன் இருப்பா உன் சமாச்சாரமும் வருது

இந்த நாட்டில் எத்தனையோ பேர் இருக்காங்க அவங்க நாளைக்கு பேங்க்குக்கு போய் பேங்க்ல கடன் கேட்டா கொடுப்பாங்களா இப்ப என்னாச்சு உங்க புடவை மட்டும் சிகப்பு உங்க சிந்தனை கூட சிகப்பா ஐ மீன் ரெவல்யூஷன் சொல்ல வந்த பாட்டி அன்னைக்கு நம்ம பேங்க்ல கடன் வாங்க போகும்போது பேங்க்காரங்க காபி கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா ஆமா இன்னைக்கு அவங்க வசூல் பண்ண வந்திருக்காங்க அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுக்கலன்னா மரியாதையா இருக்காது போய் மோர் எடுத்துட்டு வாங்க நீங்க உட்காருங்க நீங்க பேசுறதே எஸ்பி சைலஜா பாடுற மாதிரி அவ்வளவு ஒரு குளிர்ச்சியா இருக்குங்க உங்களை பார்த்தா நல்லா படிச்ச மாதிரி இருக்கு நான் கூடி சீக்கிரம் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்துக்கு ஏற்பாடு பண்றேன் நோ மிஸ்டர் மதன் இந்த காலத்துல லேடிஸ் உத்தியோகத்துக்கு போனோம்னா ரெண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும் ஒண்ணு அழகு இருக்கணும் அது எனக்கு ஏதோ சுமாரா இருக்குன்னு வைங்க ரெண்டாவது அங்க இருக்கிற மேனேஜர் மாதிரி பெரிய ஆஃபீஸஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அதாவது சாயங்காலம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம்

பாட்டி பானு வந்தா நான் கன்வின் பண்ணிக்கிறேன் பாட்டி இதுவரை இல்ல வாழ்க்கையில நாங்க இருக்கோம் ஆனா இப்போ ஓம் சாந்தி வீட்டுக்கு ஒரு முறை வந்திருக்கு போயிட்டு அப்புறமாவா what on